இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வரவேற்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த நாளில் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை வசனங்களை குறித்து இந்த நாளில் நாம் தியானிக்கலாம். இதோ, ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைய தியான வார்த்தையில ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏன் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாதபடிக்கு, அநேக ஜெபங்கள் பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடாதபடிக்கு தடையாகவே காணப்படுகிறது. நாம் ஒரு சில நேரங்களில் நினைப்போம், நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், நான் உபவாசமாக இருக்கிறேன், காணிக்கைகளை கொடுக்கிறேன், தசம பாகங்களை கொடுக்கிறேன், நான் கர்த்தருக்காக என்னால் இயன்ற தான தர்மங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் என் ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரவில்லை என்று சொல்லி நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கீழே இருக்கிற வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்காதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்மையே அறியாம, நமக்கே தெரியாம நமக்குள்ள அநேக பாவமான காரியங்கள், அக்கிரமான காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வராதபடிக்கு அது தடையாக காணப்படுகிறது என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. கீழே வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஏன் என்றால் உங்கள் கைகள் இரத்தத்தாலும் உங்கள் விரல்கள் அக்கிரமத்தாலும் கரைப்பட்டிருக்கிறது. பாருங்க, நமக்கே தெரியாது, நம்முடைய சந்ததியில யாராகிலும் அப்படிப்பட்ட பாவத்திற்கு அவங்க உட்பட்டு இருக்கலாம். அதனால கூட நம்முடைய ஜெபங்கள் கேட்கக்கூடாதபடிக்கு, நம்முடைய அவருடைய செவிகள் திறக்கக்கூடாதபடிக்கு அது தடையாக காண காணப்பட்டிருக்கலாம். பிரியமானவர்களே, நாம் அதையெல்லாம் நம்ம விசாரித்து நாம் அதற்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என் சந்ததி மேல இருந்த சாபங்களை எடுத்து போடுங்க என்று சொல்லி அக்கிரமங்களை எடுத்து போடுங்க. என் தலைமுறை மேல இருந்த சாபங்கள், அக்கிரமங்கள், பாவங்களை கர்த்தர் நீங்க கிருபையாய் மன்னித்து என் ஜெபத்திற்கு நீங்க செவி கொடுங்க என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த தடைகள் எல்லாம் மாறும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அக்கிரமத்தாலும் கரைப்பட்டிருக்கிறது. உங்கள் உதடுகள் பொய்யை பேசி உங்கள் நாவு நியாயக்கேட்டை வசனிக்கிறது. நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே.